உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்த தன்மை உடையவர்கள், காந்தை சக்தி உடையவர்கள், எதிலும் நிதானத்தோடு இருந்து கவர்ச்சியாக பேசி காரியத்தை முடிக்கக்கூடியவர்கள். மாறாத மனம் கொண்ட இவர்கள் எதை நிதானத்துடனும் சரியான வெற்றி விகிதத்திலே பயணிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ரிஷப ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருக சீரிடம் 1, 2 பாதங்கள் உடைய 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன? இந்த மாதத்திலே புதனும் வக்ரகதி அடைகின்றார், சுக்கிரனும் வக்ரகதி அடைகின்றார். இந்த மாதத்திலே புதன் வக்ர நிவர்த்தியும் அடைகின்றார். சூரியன் தனது ராசியை மாற்றுகின்றார். இதையெல்லாம் கடந்து நாம் சொல்ல போகின்ற பலாபலன்கள் இந்த பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. இப்பொழுது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். சொன்ன சொல்லை காப்பாற்றும் குணமுடைய ரிஷபராசியை சார்ந்தவர்களே, இந்த மாதம் தைரியமாக எதையும் செய்ய தோன்றும். உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவரிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுவீர்கள். தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும்.
சகோதரருக்குள் ஒற்றுமை குறை. தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தை செலுத்துவீர்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கள் இன்றி எதையும் செய்து முடிப்பார்கள். பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாய் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தந்தை வழி உறவினரிடம் இருந்து வந்த மனக்கிலேசம் அகலும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்களது பொருட்களின் மீது கவனம் தேவை. புத்தி சாதுரியமான செயல்களால் லாபம் உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குறிப்பாக பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்களிலும் அதிக கவனம். உங்கள் வெற்றியை தேடி நாடி ஓடி வரும். தன்னம்பிக்கை ஏற்படும். வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியல் துறையினருக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். வெளி நபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்கள் ஆலோசனையை கேட்பது தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படிப்பீர்கள். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் மூலமாக கல்விக்கான உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பல வரவுகள் ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருப்பதால் எதையும் சமாளித்து விட முடியும். ஆடம்பர செலவுகள் கூடவே கூடாது. புதிய வீடு மனை வாங்கும் முயற்சிகளில் கவனம் தேவை. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப் பெற்று திருப்தியான மன வாழ்க்கையும் அமையும். சந்தான பாக்கியமும் கிட்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே என்னத்தான் பாடுபட்டாலும் திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி தடைகள் ஏற்படும். உங்களின் உழைப்புக்கு ஏற்ப பாராட்டுதல்களை பிறர் தட்டிச் செல்வார். எதிர்பாராத இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியது இருக்கும். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சலும் உண்டாகும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேல் அதிகாரிகளுடன் பேசும்பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அடிக்கடி உடலிலே பாதிப்புகள் உண்டாவதால் விடுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். வரவேண்டிய நிலுவைத் தொகைகளும் இழுபறியிலே இருக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? பௌர்ணமியில் மகாலட்சுமியை பூஜை செய்து வழிபட பண தட்டுப்பாடுகள் நீங்கும், குழப்பங்கள் தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 22, 23.
அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 15, 16, 17 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 8, 4 ஆகும். சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலனை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உற்றார் உறவினர்களிடம், ஜாதி ஜனங்களிடமும், சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும், அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.